மோடி அரசு மக்களை ரொம்ப வாட்டி கொண்டும் வதைத்து கொண்டும் இருக்கிறது. இது வந்து மக்களுக்கு புரியுதா இல்லையா என்று தெரியவில்லை. ஏனென்றால் விவசாயிகள் டெல்லியில் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்கள மண்டைய க மண்டையை உடைக்கிறாங்க. அதை இதை வந்து கேட்கறதுக்கு யாருமே நாதியே இல்லாத போயிடுச்சு. போலீஸ் துறையில பூந்து போலீ போலீஸ் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐவெல்லாம் அடிக்கிறாங்க. இது யார் கேட்கறது? ஏன்னா ஒரு பாரத பிரதமரே இந்த அழிவு காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது எப்படி வந்து மற்றவர்களால் மக்களை காப்பாற்ற முடியும்? பாரத பிரதமர் என்பது மக்களுக்காக ஒரு நியமிக்கப்பட்டவர். அவரு தன்னுடைய சுயநலத்துக்காக, அவருடைய கட்சி வலுப்பெற வேண்டும் என்பதற்காக, அவருடைய கட்சி மேலும் மேலும் வரணும்னு மக்களை வாட்டி வதைத்து இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிறது. நமது பாண்டிச்சேரியில் விலைவாசி தாறுமாறாக ஏறி மக்கள் படும் அவஸ்தையை யாரும் சொல்ல முடியாத நிலைமைக்கு இருக்கிறது. அந்த நிலைமைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள், பொதுமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள், கூலி தொழிலாளிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.